Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம பலாக்கொட்டை கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 3 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் 5 சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டோம். வற்றல் மிளகாய் 1 சேர்த்துக்கலாங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. 150 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோங்க. 2 கொத்து கறிவேப்பிலை வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கிட்டோம். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம 1 கப் அளவு பலாக்கொட்டை தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க. வேக வைக்காமல் வச்சுருக்கோம். நீங்கள் வேக வைத்து கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையுமே ஆயிலில் 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சிருந்தோம் இல்லையா, தேங்காய், வெங்காயம், பூண்டு, ஜீரகம், சோம்பு இதெல்லாமே அதை சேர்த்துக்கலாம். இது கூட 1 லிட்டர் அளவு நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பலாக்கொட்டை நம்ம பச்சையாகவே சேர்த்துருக்கோங்க, அது நல்லா வெந்து வரணும். அதுக்காக நீங்கள் வேக வைத்த பலாக்கொட்டை சேர்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்திங்கனாலுமே போதுமானதுங்க. இப்போ நம்ம 3/4 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணீர் நல்லா வற்றி பலாக்கொட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கறிவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கு மேலே நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். விருப்பம்னா பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கூட தேவையில்லை. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையுமே சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.